யாக்கோபு சிங்காசனத்தில் உட்கார்ந்து அடி வாங்கி வெளியில வந்து மறுபடியும் சிங்காசனத்தில் உட்கார வைத்தோம். ஓகே, ஜீசஸ் <laughs> பிதாவை மையத்துல வச்சு அவர் ஆர்பிட்லேயே சுத்தி வந்து ஒரு வேலைக்கார அடிமை போல வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சு, அவர் என்ன சொன்னாரோ சொன்னதை மாத்திரம் அதை மாட்டு செஞ்சு முடிச்சுட்டு, பிதாவே நீர் எனக்கு நியமித்து செய்த கிரியைகளை எல்லாம் நான் செய்து முடித்தேன், நாமத்தை மகிமைப்படுத்தினேன். Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கைக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். சுய மையம் கொண்ட வாழ்க்கை நமக்கு வேண்டாம். தேவனை சிங்காசனத்தில் அமர்த்துவோம். தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் சிங்காசனத்தில் அமர பண்ணுவோம். நான் ஒரு இடத்துல வாசிக்கிறோம். நாம் இங்க ஒரு வார்த்தை பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவி யாருக்கு உண்டாகும்? யாருக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வாழ்க்கையில் யாருக்கு பரிசுத்த ஆவியானவர் வருவார்? கடைசி அதிகாரம் பைபிள்ல, பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி எங்கேருந்து புறப்படும்? தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். மறுபடியும் நாம் இங்கே வாசிக்கிறோம். அங்கதான் நாம் சர்வ் பண்ண முடியும் பிரியமானவர்களே. தேவன் அங்கதான் நாம் சர்வ் பண்ண முடியும். அங்கிருந்து புறப்படுகிறதா நமக்கு என்னது? மறுபடியும் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும், அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவிப்பார்கள். Praise the Lord. பரிசுத்தாவி, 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 பரிசுத்தாவி. ஆண்டவரே, பரிசுத்தாவியானவருடைய ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் என் வாழ்க்கையில் என் மூலம் போகணும், ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா யார் சிங்காசனம் விட்டுருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில்? தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் எங்க சிங்காசனம் இருக்கிறார்களோ. நான் உட்காரக்கூடாது, நான் உட்காரக்கூடாது, என் சுயம் உட்காரக்கூடாது. தேவனும் ஆட்டுக்குட்டியான ஒரு சிங்காசனம் இருந்தா அவருடைய சமூகத்திலிருந்து சிங்காசனம் விட்டா போதும், அங்க த்ரோன் பண்ணிட்டோம்னா போதும், ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து போகும். இன்னொரு மனுஷனை நான் காண்பிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம், இன்னொரு சிங்காசனத்தில் சுயம் என்கிற சிங்காசனத்தில் உட்கார்ந்து தேவனை வேலை வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்து கொண்டவன், வாழ்க்கையில் அவனுடைய கணக்கீடெல்லாம் தப்பாய் போன இன்னொரு மனுஷனை நான் காண்பிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம். ஏசாயாவின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம். நல்ல நல்ல ஒரு ராஜா, கிங் எசேக்கியா, எசேக்கியா என்ற ராஜா. ஆண்டவர் அவன்கிட்ட சொன்னார், உன் காலம் முடிஞ்சிருச்சு, நீ மரிச்சிரு அப்படின்ட்டார். உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ணு. வியாதிப்பட்ட 38ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மரணத்துக்கு ஏதுவா இருந்தான் எசேக்கியா, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான்.
ஆண்டவர் போதும்னு சொல்லிட்டா முடிச்சிடணும். உனக்கு முடிஞ்சிருச்சு, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ணிக்க, உன் லைஃப் அவ்வளவுதான் பூமியில. ஓகே, செம்மையா லைஃபை முடிச்சிட, இந்த வியாதி மூலமா உன்னை நான் எடுத்துறேன்னு சொல்லிட்டார். முடிச்சிட வேண்டியதானே. இப்ப அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அழுகுறான் பாருங்க. ஒரு சவுத்து பக்கம் நின்றுட்டு உட்காந்து அழு அழுன்னு அழுகுறார். யாரு? எசேக்கியா. நான் சாகிறதுக்கு எனக்கு என்ன இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை, என்ன நினைச்சிங்க, என்ன நினைச்சிங்க, எதுக்கு நினைச்சிங்க அப்படின்னா, இன்னும் என் வாழ்க்கை லைஃப்பை கூட்டி கொடுங்க, இந்த பூமியை விட்டு எனக்கு போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் வாழணும் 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 அப்படின்னா சும்மா நெய்யு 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 நெய்யின்னு நெய்யு நெய்யின்னு கேட்கறது. ஆண்டவர் என் வாழ்க்கையில் எனக்கு சாகிறதுக்கு விருப்பம் இல்லை. இந்த பக்கத்துக்கு வருவோம். சங்கீதம் 106வது சங்கீதம், சங்கீத புஸ்தகம் 106வது சங்கீதம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம், 106 14 15. இச்சை உள்ளவர்களாகி தேவனை பரீட்சை பார்த்தார்கள் வனாந்திரத்தில். 15ஆம் வசனம், அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். சரியா போச்சா? அதோட கூட ஒரு போனஸ் என்ன சேர்ந்து வருதுன்னு சொல்லுங்க பாப்போம். எது போனஸ்? ஆத்தும இளைப்பு, ஆத்தும இளைப்பு, சஞ்சலம், வேதனை, நோவு, முள்ளு, ஆத்தும இளைப்பு. ஏண்டா கேட்ட, ஏண்டா கேட்டான்னு ஆயிடணும். எசேக்கியா என்ன கேட்டார்? எனக்கு என் வாழ்நாளை இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுங்க, நான் சாக எனக்கு விருப்பம் இல்லை. அழுகுறாரு. அப்போ வாழ்க்கையை முடிச்சு உனக்கு விருப்பம் இல்லையா? இல்ல, நான் வாழணும், இந்த பூமியில இருக்கணும். Oh, okay, that is permissive will. காட்ஸுடைய perfect will, பரிபூர்ணமான சித்தம் என்ன அப்படின்னா, வீட்டை ஒழுங்கு பண்ணிக்க மேன், அவ்வளவுதான். இன்னைக்கு நீ மரிச்சிருவ, உன்னை அடக்கம் பண்ணிடுவாங்க, ரெடி ஆயிக்கேன்னு சொன்னா சந்தோஷம் ஆண்டவரே அப்படின்னு போக வேண்டியதானே. அது தேவனுடைய பரிபூர்ண சித்தம். ஆனால் இவர் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, என்னை வாழ வைங்க, என்னை வாழ வைங்க, என்னை எழுப்பி விட்டுருங்க, எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, உன் வாழ்க்கையில் ஒரு 15 வருஷம் உனக்கு கூட்டி தர்றேன். இது என்ன சித்தம்? அனுமதி சித்தம். என்ன சித்தம்? அனுமதி சித்தம். தேவனுடைய பரிபூர்ண சித்தம் இன்னையோட கதை முடியணும். நெய் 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 நெய்ன்னு கேட்டா இச்சை உள்ளவர்களாகி வனாந்திரத்திலே நெய் நெய் கொடுங்க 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 கொடுங்கன்னா ஓகே, கேட்டதை அவர்களுக்கு என்ன செய்தார்? கொடுத்தார். அதோட சேர்த்து எதையும் கொடுத்துட்டார். அதையும் சேர்த்து வாங்கிக்க. எதை சேர்த்து வாங்கிக்க? ஆத்தும இளைப்பு. ஆத்தும இளைப்பு. அது என்ன ஆத்தும இளைப்பு? அவனுடைய வாழ்க்கையில் அது என்ன ஆத்தும இளைப்பு? 2 நாளாகமம் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம். 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம். நாம் 32ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தில் கூட வாசிக்கிறோம். எசேக்கியா நித்திரை அடைந்தான்.
அவனுடைய குமாரனாகிய மனாசேவை அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். கீழே அடுத்த வசனம் 33:1. மனாசே ராஜாவாகிற பொழுது 12 வயசு. 55 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். எத்தனை வருஷத்துக்கு? 55 வருஷம் பொல்லாதவனா இருந்தான். What a wicked fellow. எசேக்கியா ராஜா கேட்டார், எனக்கு என்னத்தை கொடுங்க, வாழ்க்கையை கொடுங்கன்னு கேட்டார். வாழ்க்கை கொடுத்தாச்சு, கிராண்டட். எவ்வளவு வருஷம்? 15 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு. ஒரு 3 வருஷம் சந்தோஷமா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு 3 வருஷம். உடனே ஒரு குழந்தை பெற்றிருந்திருப்பார். ரொம்ப ரொம்ப 3வது வயசுல ஒரு 3 வருஷம் கழிச்சு அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, மனாசே. அவனுடைய எத்தனை வயசுன்னு சொல்லப்பட்டிருக்கு? மனாசே என்னவாகிற போது, ராஜாவாகிற போது எத்தனை வயசு? அப்ப தேவன் கூட்டி கொடுத்ததுல ஒரு 3 வருஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்துச்சு. பிறக்கிறப்பே அந்த பிள்ளை எப்படி பிறந்திருக்கு பாருங்க. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்ல, ஒரு 3-4 வயசு, 4 வயசு, 5 வயசுல எல்லாம் திமிருதண்டம், அடிதடி, ரவுடிசம், கெட்ட சேர்க்கை, குடி, வெறி, விக்கிரகாராதனை. ராஜா விட்டு கண்ணுக்குட்டி இல்ல. அப்படியே தகப்பனுடைய இருதயம் என்ன இழைப்பு, ஆத்தும நாட்கள் செல்ல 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 6 வயசு, 7 வயசு, 8 வயசு, 10 வயசு, 11 வயசு, 12 வயசு. நாம நினைக்கிறோம் 12 வயசுன்னு நம்ம உள்ள இப்படிப்பட்ட பிள்ளைகள் மாதிரி நினைக்காதீங்க. அதெல்லாம் ராஜா விட்டு கண்ணுக்குட்டி. நல்லா அவனுடைய முரட்டாட்டம், கீழ்ப்பிடியாமை, எதிர்த்து நிற்கிறது, சகவாசம், பாகாலினுடைய காரியங்கள் எல்லாம் அப்படியே உள்ளார கரப்ஷன் ஆயிடவன. அவனுடைய தகப்பனுக்கு என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னா, ஆண்டவரே நான் என்ன செஞ்சிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் கேட்டிருக்க கூடாது, கேட்டிருக்க கூடாது, இந்த காரியத்தை நான் ஏன் கேட்டேன்னு தெரியல, என்னை மன்னிச்சிருங்க. எவ்வளோ நாட்கள் அவர் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, 10 வயசு, 9 வயசு, 11 வயசு, 12 வயசுலாம் சாகிறப்ப எசேக்கியா அவன் நீதிமான், அவன் செம்மையானவன். நான் வாழ்க்கையில அவனுடைய ஜெபம், டியர் பேரண்ட்ஸ், டியர் பேரண்ட்ஸ், என் இருதயத்திலிருந்து ஒரு பாரத்தை உங்களோடு கூட நம்பிக்கையான ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். 55 ஆண்டுகள் கழித்து ஒரு துன்மார்க்கத்தில் பொல்லாதவனாய் இருந்த மனாசே மனம் திரும்பினான். ஆமென். எத்தனை வருஷம்? 55 வருஷம் இருந்து ஒரு மனுஷன் மனம் திரும்ப முடியுமான்னு கேட்டா, எஸ், தேவனால் கூடும். யார் கல்லறைக்கு போயிட்டா? எசேக்கியா தன் மகனுடைய ரட்சிப்பை காணாதபடிக்கே அவன் கல்லறைக்கு போய் சேர்ந்துட்டான். தன்னுடைய பையனுடைய துன்மார்க்கத்தை பார்த்து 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 வேதனையோட மரிச்சிருக்கான். அவனுடைய அந்தரங்க ஜெபம் என்னவா இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க என்ன போன்னு சொன்ன மாத்திரத்திலே நான் அந்த பூமி விட்டு போயிருக்கணும்.
நான் என்னுடைய சுய சித்தத்தில் என்னுடைய இச்சையை நிறைவேற்றி என் வாழ்க்கையை நான் கூட்டிக்கிட்டது தப்பு. என் பாவத்தை நான் அறிக்கை செய்கிறேன். என் ஆத்தும இளைப்பை நான் பட்டுட்டேன். இந்த பிள்ளையை நான் பெத்துட்டேன். இவ்வளவுக்கும் சோரம் போவான்னு என்ன நினைக்கல. இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நான் கல்லறைக்கு போய் சேர்ந்தாலும் இந்த பிள்ளையை நீங்க சந்திச்சிருங்க, இந்த பிள்ளையை சந்திச்சிருங்க. இதுக்கு நானே பொறுப்பு, நானே பொறுப்பு, நானே பொறுப்பு. I take the blame. இந்த பிள்ளைக்கு காரணம் நான் தான், நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், நான் தப்பு பண்ணிட்டேன். தேவன் கணக்குல வச்சிருந்தார். எசேக்கியா ராஜா அவனுடைய அந்த நீதிமானுடைய ஜெபத்தை கணக்குல வச்சுக்கிட்டார். அதெல்லாம் பைபிள்ல இல்ல. நிச்சயமாய் அவன் என்ன செஞ்சிருக்க கூடும், அவன் ஜெபித்திருக்க கூடும். என்ன ஆச்சு? What's result? போயிட்டே இருக்கு. 35 வருஷம், 40, 45, 50. தேவன் அவனை சந்தித்தாரான்னு கேட்டா சந்தித்தார். தேவன் அவனை நொறுக்குனாரா? நொறுக்குனார். அவனை உடைச்சாரா? உடைச்சார். அவனை எப்படி கொண்டு போனாங்கன்னா மூக்குல ஹூக், அந்த ஒரு முள்ள வந்தா வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு அசிரியா அவனுடைய ராஜா அவனை எங்க போட்டான் அப்படின்னா, ஹூக் எங்க போட்டான்னா இதுல போட்டான். முள்செடியில. சில பேர் இந்த மூட்டையெல்லாம் தூக்குவாங்க பாத்துருக்கீங்களா? இந்த நெல்லு மூட்டை தூக்குறப்ப அப்படி ஹூக்கு போட்டு தூக்குவாங்க. அத மாதிரி ஒரு முள்செடியில உள்ள முள்ளை இதுல கொடுத்து இதுல இழுத்து சங்கிலி கட்டி அசிரியாக்கு இழுத்துட்டு போனானு. போடு நொக்கு நொக்கு நொக்குனதுக்கு அப்புறம் அடிச்சா கர்த்தரே தேவன் தான். தேவனால் கூடுமா கூடாதா? ஒரு மனுஷனை தேவன் தாழ்த்த அவரால் ஆகும், அவரை ரட்சிக்க முடியும். நான் நினைக்கிறேன், யார் விட்ட கண்ணீர்? யார் விட்ட கண்ணீர்? எசேக்கியா 12 வயசு வாலிபனாய் இருந்ததான அந்த பிள்ளையா இருந்ததனுடைய எல்லா துன்மார்க்கத்தை கண்டு வேதனை அடைஞ்சு நொறுங்கி போய், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, it's my mistake. இந்த தீனாள் இவ கெட்டு போனதுக்கு it's my mistake. நீங்க என்ன பெத்தேலுக்கு போக சொன்னீங்க, நான் சுக்கோத்துல உட்காந்துட்டேன். மணிக்காக, மணிக்காக, பிசினஸ்க்காக, வய வாக்கியா வரப்ப பார்த்துட்டு பச்சையை பார்த்துட்டு நான் இங்க பிசினஸ் பண்ணிட்டேன், it's my mistake. இவ தீட்டுப்பட்டது காரணம் என் காரணம். என் பொண்டாட்டிகள் எல்லாம், என்னுடைய மறுமனையாட்டிகள் எல்லாம் இன்னைக்கு நகை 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 நகைன்னு இன்னைக்கு உலகத்துல போனாங்கன்னா அதுக்கு நான் ரீசன், நான் காரணம். எசேக்கியா என் பிள்ளை இன்னைக்கு துன்மார்க்கம் போனது காரணம் அது என்னுடைய ரீசன். இவளை எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செஞ்சுருவாருன்னா தலையில மாத்துவார். எல்லாத்தையும் மாட்டும். We should acknowledge, நான் ஒத்துக்கொள்ளணும். பிரியமானவர்களே, சுய மையம் கொண்ட வாழ்க்கை வேண்டாம். சுயத்தை உட்காந்துக்கிட்டு எனக்கு இதை செய், ஒரு 15 வருஷம் எனக்கு கூட்டித்தா, அங்க போவேன், எனக்கு இதை செய்யணும், எனக்கு மனைவி கொடு, புள்ள கொடு, ஆட்டுக்குட்டி கொடு, மந்தையை கொடு, வேலை கொடு, இதை செய், இதை செய். நீங்க சிங்காசனத்துல உட்காந்துங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன். That's a life. மனம் திரும்புதல் அப்படிங்கிறது பிரியமானவர்களே, இப்படி நாம் மனம் திரும்ப வேண்டியவர்களா இருக்கிறோம். கர்த்தர் நம்ம ஒருவர் கிருபை செய்வாராக. ஆமென்.
கிறிஸ்தவ வாழ்க்கையில மிகவும் அவசியமான அடிப்படையான ஒரு சத்தியத்தை நாம் எல்லாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளும்படிக்கு சகோதரர் மூலமாக தேவன் பேசியிருக்கிறார். நான் ஒரு 2 வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோம். கொலோசியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க. கொலோசியர் 1:16.
அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
இந்த கடைசி வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். சகலமும் அவரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. நாம் ஒரு வீட்டை கட்டுறோம் அப்படின்னா நம்ம கட்டுறோம், நமக்காகத்தான் கட்டுறோம். அதே மாதிரி ஒரு வாகனத்தை வாங்குறோம்னா நம்ம வாங்குறோம், நமக்காக தான் வாங்குறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம இஷ்டப்படி அதை அனுபவிக்கும்படிக்கு நாம் விரும்புகிறோம். அது மாதிரிதான் தேவன் நம்மை படைத்த தேவன் அவர் இஷ்டப்படி நாம் வாழும்படிக்கு தேவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம இஷ்டப்படி தேவன் நம்ம நடக்கணும், நாம என்ன கேட்கறோம் அது என் பார்வைக்கு எது நல்லா தெரியுதோ அதை அவர் செய்யணும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரும்போது பாருங்க, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 9வது வசனம், அவர் பிதாவினுடைய சித்தம் என்னங்கிறது தெளிவாக தெரிந்து இந்த பூமியில செய்தார். என்ன எழுதியிருக்கு?
தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவது
மேல எழுதியிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர், 5வது வசனம். A body you have prepared for me. எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர், அதில் உம்முடைய சித்தம் செய்ய நான் இதோ வருகிறேன். அப்ப நமக்கு கொடுத்த இந்த சரீரத்துல இந்த வாழ்க்கையில அவர் விரும்பினதை செய்யணுங்கிறதான் தேவனுடைய நோக்கம். ஆனா அதை புரிந்து கொள்ளாமல் நாம் விரும்புகிறபடி தேவன் நடக்க வேண்டும். நான் என்ன கேட்கிறேனோ அதை கொடுக்கணும். அப்ப என் இஷ்டப்படி நான் விரும்பினதை எனக்கு தரக்கூடிய தெய்வம் எனக்கு வேணும்னு நினைக்கிறோம். அதான் சகோதரர் சொன்னார், நம்ம வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றோம். நான் பிதாவானால் என் கணம் இங்கே. ஆண்டவர் ஆண்டவருங்கிறோம். ஆண்டவர்னா என்ன அர்த்தம்? ஆள்கிறவர், லார்ட். அவர் நம்ம ஆள்றாரா, நம்ம அவர் ஆள்றோமா? சகோதரர் சொன்னது மாதிரி சுய சித்தம் சரி செய்யறவங்களா இருந்தோம்னா நம்ம தான் அவர் ஆள்றோம். சொல்றது ஆண்டவர்ன்றோம், ஆனா நம்ம தான் அவருக்கு டைரக்ஷன் கொடுக்குறோம். இப்படி செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க. ஆனா இப்ப தேவன் நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்போது நம்ம எப்படி மாறணும்னு விரும்புறார் அப்படின்னா, நம்ம இஷ்டப்படியே போய் அதெல்லாம் தப்பு தப்புன்னு ஆகி, நம்ம பார்த்துருக்கோம். சின்ன பிள்ளைகளை வளர்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம ஏதாவது ஒரு பிள்ளைகிட்ட இப்படி செய்ய அப்படி செய்ய, சின்ன இல்லை நான் இப்படி தான் செய்வேன், எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லுவோம். நம்ம என்ன செய்றோம், அந்த நேரம் அதுகளை தொந்தரவு பண்ணாமல் அப்படி விட்டு போயிட்டே இருப்போம். கடைசியில் அந்த பிள்ளை வந்து எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு சிக்கலான பின்னாடி வந்து ஐயோ இது இப்படி போச்சே அப்படின்னு சொன்ன மாதிரி கொண்டா இப்போ நான் செஞ்சாருன்னு சொல்கிறோம். அது மாதிரி தான் தேவன் நம்ம வாழ்க்கையில் ரட்சிப்பு என்னன்னா சுயத்தை மையமாக கொண்டு நான் செய்கிறத நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும், நான் விரும்புறதை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு போகிற வாழ்க்கையிலேயே தேவன் நம்ம போய் பிறகு நம்மை உடைத்து உருவாக்கி ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில உண்டு பண்றாரு. என்னன்னா இப்போ எனக்கு தெரியல, எனக்கு சரியாவே செய்ய தெரியல, நான் செய்யறதெல்லாம் தப்பு தப்பா போகுது, இப்போ நீங்க சொல்லுங்க நான் செய்யறேன். சாக் சொல்லுவாங்க, யாராவது ஒரு பெரிய மனுஷன்ட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னா நேரம் கிடைக்குதுன்னா அவங்களுடைய ஞானத்தை நீங்க அங்கீகரிச்சு கனம் பண்றது என்னன்னா, நீங்க சொல்லுங்க நான் கேட்கறேன், இந்த நேரத்துல நீங்க பேசுங்க நான் கேட்கறேன், அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற கனம். அவங்க சொல்றது வந்து ஜீவனா இருக்கும், நமக்கு நல்லதா இருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்றோம்னாக்கும் அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம பேசுறது எனக்கு எதெல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம அள்ளி விடுறது பெருமை. தேவன் என்ன செய்யறாருன்னா அவன் கேட்டுக்கிட்டே வந்து அப்படியா அப்படியா சரி, அந்த பெருமையிலேயே போய் அவன் விழுந்து நொறுங்கி ஐயோ இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அதுக்கு பின்னாடி தேவன் என்ன சொல்றாரு, ஓகே இப்போ நீ ஒத்துக்க, எனக்கு தெரியாத ஆண்டவர். இந்த சாக் சொல்றாரு, யோபுனுடைய வாழ்க்கை சொல்லும்போது அவனுக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியாத I'm zero அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வர்ற வரைக்கும் தேவன் காத்திருந்தார். அதுதான் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எனக்கு தெரியாத ஆண்டவர், என்னை படைச்சவர் நீங்க, நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன். இதுதான் உண்மையா அவர் ஆண்டவர் சொல்றதுக்கான அர்த்தம். அவர் என் வாழ்க்கையை ஆள வேண்டும், என்னுடைய சித்தத்தை அவர் ஆள வேண்டும் அப்படின்னா அவர் சொல்றபடி நான் கேட்கணும். இது அவர் புரிஞ்சுக்கிட்டார். யாரு? ஆண்டவர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால சொன்னாரு, எனக்கு ஒரு சரீரத்தை கொடுத்திருக்கீங்க, இதோ அதிலே நீர் விரும்புகிறபடி செய்யும்படிக்கு நான் இதோ வருகிறேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்தார். ரோமர் 11:36 அதை தான் வாசிக்கிறோம். அவர் படைத்ததெல்லாம், உலகத்தார் கூட பாட்டு படிச்சிருக்காங்க, படைத்தான் மனிதன் எல்லாவற்றையும், மனிதனை படைத்தான் தனக்காக, எல்லாத்தையும் படைத்தான் மனிதனுக்காக, மனுவை படைத்தான் தனக்காக. அதுதான் உண்மை. எல்லாவற்றையும் நமக்காக படைத்தார் தேவன். ஆனால் நம்மையோ அவருடைய சித்தத்தின்படி செய்ய படைத்தார். நம்ம எல்லாருமாக இப்பொழுது முழங்கால் படிடுவோம். கேட்ட வார்த்தைகளுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். இந்த காலை வேளையில தேவன் அடிப்படையான சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ளும்படி சகோதரர் மூலமாக தெளிவாக பேசினார். எனக்கு விளங்கலைன்னு யாரும் சொல்ல முடியாது. இனிமேலாவது இதுவரைக்கும் ஆண்டவரே நான் விரும்புறதை தாங்க, நான் கேட்கறத கொடுங்க அப்படின்னு சொல்லாம, இனிமே ஆண்டவரே எனக்கு தெரியாது, எனக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியாது, அதனால நீங்க என்ன விரும்புறீங்களோ, நீங்க சகல ஞானமுள்ள தேவன், என்னை படைத்தவர், நீங்க ஒரு நோக்கத்தோடு கூட என்னை படைச்சிருக்கீங்க, அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன், உங்களுடைய சித்தம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா எல்லாம் கரெக்டா போகும். பிரதர் சொன்னார்ல, கணக்கெல்லாம் இப்ப சரியா போகுது. சூரியனை மையமாக கொண்டு பூமி மற்ற எல்லா கிரகங்களும் சுத்துதுங்கிற உண்மையை தெரிந்து கொண்ட பின்னாடி எல்லா கணக்கும் சரியா வருது. அவர் சொல்றபடி எல்லாமே செஞ்சோம்னா எல்லாமே சரியா போகும். ஆனா நம்ம சொல்றபடி செஞ்சோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் சிக்கலாகி நின்று போயிடும். அப்புறம் நம்ம வந்து ஐயோ தெரியலையே தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்றோம். ஆனா தேவன் இரக்கமா இருந்து என்ன சொல்றாரு, கரெக்ட், இப்போவாவது வந்து நான் சொல்றது செய்.